Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhuvanan, sharing this video lesson with you. Action verb tables, செயல் வினை வாய்ப்பாடு. Action verb tables, செயல் வினை வாய்ப்பாடு. Verb number ten, பாடுதல். பாடுதல். Action verb tables, செயல் வினை வாய்ப்பாடு. Verb number ten, பாடுதல். அதனுடைய வ- வாய்ப்பாடு V one sing, V two sang, V three sung, V four singing. V one என்பது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். சிங் அதான் நிகழ்காலம்னு அதை நான் சுருக்கமாக நீ அப்படின்னா நிகழ், கானா காலம். We do simple past, அதான் இறந்த காலம். அதனுடைய சுருக்கம் இ டாட் கா. We three சங்கு, முற்று எச்சம், வினை முற்று. சங்கு எச்சம், எச்சம்னா முழுமை அடையாத வினைச்சொல். We four singing, இது தொடர் எச்சம், அதாவது கண்டினியூவஸ் பார்ட்டிசிபிள். இந்த வேர்பில் பாருங்க, அந்த சிங் நிகழ்காலத்தில் பாருங்க எஸ் ஐன்னு இருக்கும். இறந்த காலத்தில் பாருங்க எஸ் ஏ, அப்போ சாங். We three பாருங்க, முற்று எச்சத்தில் ச எஸ்யூ வந்திருக்கும். அப்போ sing, sang, sung. V four பாருங்க, சிங்கிங். அந்த சிங்கோட ஐஎன்ஜி நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். Okay, sing, sang, sung, singing. இப்படி அதை நாம் பயிற்சி செய்ய வேண்டும். Q and A பயிற்சி, எளிமையான ஒரு கேள்வி பதிலில் இந்த நான்கு வெர்பு ஃபார்ம்ஸ், பாடுதலுக்கான நான்கு கீ வெர்பு ஃபார்ம்ஸ், முக்கிய வினைச்சொல் வ- வடிவங்களை எளிமையான கேள்வி பதில் Q and A பயிற்சி. வெர்பு ஒன் அண்ட் டூ, அதாவது சிங்கும் சாங்கும் ஒரே கேள்வியில் ஒரே கேள்வி ப- கேள்வி பதிலாக கொடுக்கப்பட்டுள்ளது. Verb one and two, did you sing the rhyme? Did you sing? நீ பாடினாயா? த ரைம்னா அந்த பாடலை, ரைம்னா பாடல், சாங்குன்னு அர்த்தம். Did you sing the rhyme? ரைம்னா மழலையர் பாடல், சிறு குழந்தைகளுக்கான பாடல்கள். அதுக்கு ஆன்சர் பாருங்க, Yes, I sang the rhyme. அப்போது கேள்வியில் டிட்டு ப்ளஸ் சிங்கு என்று உள்ளதால் அதை நாம் பதிலளிக்கும் போது சாங் என்று அந்த வெர்பை மாற்றிக்கொள்ள வேண்டும். Yes, I sang the rhyme. ஆம், நான் பாடினேன். Did you sing? Yes, I sang. Okay, verb three பாருங்க. இது முற்று எச்சம். Have you have you sung the rhyme? நீ பாடி விட்டாயா? இந்த பாடி விட்டாயானா என்ன மீனிங்? பாடுதல் செயலை முடித்து விட்டாயா? அந்த பாட்டை பாடி முடித்து விட்டாயா? Have you sung? Sung என்பது முற்றெச்சம். எனவே இதை கேள்வியில் பயன்படுத்தும் போது முன்பாக வாக்கியத்தில் ஹாவ் என்று நாம் ஆரம்பிக்க வேண்டும். Have you sung the rhyme? நீ பாடிவிட்டாயா அந்த பாடலை? அதுக்கு answer yes, I have sung the rhyme. ஆம், நான் பாடிவிட்டேன். Yes, I have sung. கேள்வியில் have you sung, அந்த ஹாவ் பதில்லையும் திருப்பி சொல்லப்படுகிறது. Yes, I have sung the rhyme. ஆம், நான் பாடிவிட்டேன். ஓகே, வேர்பு ஃபோர் பாருங்க, சிங்கிங். இது கண்டினியூவஸ் பார்ட்டிசிபிள், தொடர் எச்சம். Are you singing? Singing என்று வருவதால் ஆர் என்ற ஹெல்பிங் வெர்பை நாம் போட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது சப்ஜெக்ட் you வேறு வருகிறது. சிங்கிங் என்ற சொல் மற்றும் அந்த வாக்கியத்தில் சப்ஜெக்ட் வந்து யூ. அப்போ are you singing the rhyme? நீ பாடிக்கொண்டு இருக்கிறாயா அந்த ரைம் பாடலை? Are you singing? நீ பாடிக்கொண்டு இருக்கிறாயா த ரைம், அந்த பாடலை, அந்த மழலையர் பாடலை பாடிக்கொண்டு இருக்கிறாயா? Are you singing? இதுக்கு answer yes, I am singing the rhyme. கேள்வியில் are you என்று இருந்தால் பதிலில் அது ஐ ஆம். ஆம், நான் பாடிக்கொண்டு இருக்கிறேன் அந்த ரைம் பாடலை. Yes, I am singing the rhyme. Okay, that's it for this video. Thanks for watching the video. Wish you goodbye.